மொழிப்போர் தியாகிகள் படத்தை திறந்து வைத்த அண்ணன் முனைவர் க. பொன்முடி அவர்கள்.
வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற பொன்மொழியை இந்த தமிழ் உலகத்திற்கு தந்திருக்கிற தமிழினத்தின் தானை தலைவர், மாநாட்டினுடைய தலைவர் எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களே, இளமை முதல் தமிழ் உணர்வை ஊட்டியிருக்கின்ற எங்கள் இனமான பேராசிரியர் அவர்களே, இன்றைய இளைஞர்களை ஈட்டி முனைகளாக தீட்டி வருகிற எங்கள் ஆற்றல் மிக்க தளபதி வருங்கால தமிழகம் கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களே, இந்த மாநாட்டை all roads lead to Rome என்று சொல்வார்கள், all roads lead to Trichy என்ற அடிப்படையிலே தமிழகமே இங்கே திரண்டு வருகிற அளவிற்கு இந்த மாநாட்டை உருவாக்கி இருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய நண்பர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நேரு அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற கழகத்தின் முன்னோடிகளே, லட்சக்கணக்கிலே திரண்டிருக்கிற கழகத்தின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்திலேயே மொழிக்காக போர் நடைபெற்றது, மொழிக்காக ஒரு போராட்டம் நடைபெற்றது என்று சொன்னால் அது தமிழகத்தில் தான். நம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் இனத்தின் உரிமைக்காக போராடி இருக்கிறார்கள், நிற வெறியை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள், தேசியம் வேண்டும் என்பதற்காக போராடி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மொழிக்கு உரிமை வேண்டும் என்று போராடி உயிர் நீத்த மண் இந்த தமிழகத்திலே தான் இந்த உலக வரலாற்றிலேயே இருக்கிறது என்பதை மனசாட்சி உள்ளவர்கள் மறுக்க முடியாது. உயிர் நீத்தது மட்டுமல்ல, சிறைச்சாலைக்கு எத்தனை பேர் சென்றிருக்கிறார்கள் தெரியுமா? இந்த தமிழ் மண்ணிலே நடைபெற்ற போர். ஆங்கிலேயன் ஆட்சி இந்த நாட்டிலே இருந்த பொழுதுதான் 1938 தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ராஜாஜி காலத்திலே, அப்பொழுது சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற அந்த சென்னை மாகாணத்தில் 125 பள்ளிகளில் இந்தி கட்டாய மொழியாக்கப்படும் என்று சொன்ன பொழுது 1938 இந்தி எதிர்ப்புக்காக ஒரு போராட்ட ஆணையத்தை உருவாக்கி சோமசுந்தர பாரதியார் தலைமையிலே ஒரு போராட்டத்தை அறிவித்தது இந்த திராவிடர் இயக்கம் என்பதை மனசாட்சி உள்ளவர்கள் மறுக்க முடியாது. அப்பொழுது 1938 தலைவருடைய வயதோ 14. 14 வயதிலே 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பாட புத்தகங்களை தூக்கி எறிந்துவிட்டு, ஏ ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இது அல்லவே என்று போர்ப்பரணி பாடி அன்று திருவாரூர் வீதிகளிலே சென்றாரே, அந்த தலைவர் தான் கலைஞர் என்று 92 வயதிலேயும் தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக எத்தனை பேர் என்ன குறை சொன்னாலும் அதை தாங்கிக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் டாக்டர் கலைஞரை தவிர உலக வரலாற்றில் வேறு யாரையாவது பார்க்க முடியுமா? மனசாட்சி உள்ளவர்கள், எதிர்த்து பேசுபவர்கள் எண்ணி பார்த்திட வேண்டும். 1938 முதல் போர், 1948 மீண்டும் இந்தி மொழி புகுத்தப்படுகிறது. 1948 மீண்டும் இந்தி கட்டாய பாடம் என்று புகுத்தப்பட்ட பொழுது தலைவர் கலைஞர் மணக்கோலத்திலே இருந்தார். அந்த மணக்கோலத்திலே இருக்கிற மாப்பிள்ளை அங்கே இருக்கிற தாலி கட்டுவதை கூட விட்டுவிட்டு அங்கே ஊர்வலம் சென்று கொண்டிருந்த பொழுது அந்த ஊர்வலத்திலே சென்று கலந்து கொண்ட மாமேதையினுடைய தலைவர் கலைஞர். அவருக்கு இருக்கிற தமிழ் உணர்வு இன்று இருக்கிற சில பேருக்கு இருக்கிறதா? மனசாட்சி உள்ளவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 1938 முதன் முதலாக இந்த போர்க்களத்திலே, இந்த தமிழுக்காக உயிர் நீத்த போர்க்களத்திலே உயிர் நீத்தவன் தான் சிறைவாசத்தை அனுபவித்து உயிர் நீத்த நடராசன். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவன், பள்ளிக்கூடத்தையே பார்க்காதவன். ஆனால் அவனுக்கு தமிழ் உணர்வு இருந்தது. தமிழ் அறிவு வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தமிழ் உணர்வு இருந்தது. உணர்வும் அறிவும் ஒன்றுமிக்க தலைவராக இருக்கிற தலைவர் கலைஞர். அதுபோன்றுதான் நான் 89 அமைச்சராக இருக்கிற பொழுது 1939 உயிர் நீத்த நடராசன், அடுத்து 2 மாதங்களில் உயிர் நீத்த தாளமுத்து, இந்த இருவருடைய பெயரை எவ்வளவோ பேர் மறந்திருக்கலாம். ஒரு கோப்பு என்னிடம் வந்தது 89 CMDA என்று சொல்லப்படுகிற சென்னை மாநகராட்சியினுடைய கட்டிடத்திற்கு பெயர் வைக்க வேண்டும், என்ன பெயர் வைக்கலாம் என்று ஒரு கோப்பு வந்த பொழுது முதல்வரின் முடிவுக்கு என்று அனுப்பி வைத்தேன். முதல்வர் என்ன எழுதினார் தெரியுமா? அந்த முதல்வர் கலைஞர் எழுதினார், அந்த மாளிகைக்கு தாளமுத்து நடராசன் மாளிகை என்று பெயர் வைக்கலாம் என்று எழுதிய அந்த தமிழ் உணர்வு உள்ள தலைவர் டாக்டர் கலைஞர். எக்மோரிலே எழும்பூரிலே ரயிலை விட்டு இறங்குகிற எவனாக இருந்தாலும் முதலில் தலை நிமிர்ந்து பார்க்கிற பொழுது தாளமுத்து நடராஜனுடைய பெயர் தெரியும். அந்த தாளமுத்து நடராஜன் தான் 1939 உயிர் நீத்த முதல் வீரர்கள். அந்த தாளமுத்து நடராஜனுக்கு பிறகு எத்தனை போர்கள், 1948 பிறகு இந்த இரண்டும் 38ம் 48ம் பள்ளிக்கூடங்களிலே இந்தி மொழி கட்டாயமாக புகுத்தப்பட்டதை எதிர்த்து நடந்த போராட்டங்கள். அதற்கு பிறகு ஆட்சி மொழியாக இந்தியையே ஆக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். 1950 அந்த செய்தார்கள் என்று சொன்னால் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், ஏனென்றால் இந்திய நாட்டில் அதிகம் பேர் பேசுகிற மொழி அதுதான் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா சொன்னார், எண்ணிக்கைதான் ஒன்றை தீர்மானிக்க வேண்டிய அடிப்படை என்று சொன்னால் இந்திய நாட்டின் தேசிய பறவையாக எது இருக்க முடியும் என்று கேட்டார். இந்திய நாட்டின் தேசிய பறவை மயில். ஆனால் எண்ணிக்கையை வைத்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் இந்திய நாட்டினுடைய தேசிய பறவை எதுவாக இருக்க முடியும்? அண்ணா கேட்டார். பதில் சொல்ல முடியவை, காக்கா தாண்டா இருக்க முடியும். இது கூட தெரியாம எண்ணிக்கையின் அடிப்படையிலே இந்தியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே என்று கேட்ட தலைவர் டாக்டர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணாவை பார்த்து மீண்டும் கேட்டார்கள், இது என்ன, இந்தியை நீங்கள் 60 நாட்களிலேயே கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அண்ணா கேட்டாராம், 60 நாளுக்கு மேல் கற்றுக்கொள்வதற்கு இந்தியிலே என்ன இருக்கிறது என்று கேட்டவர் பேரறிஞர் அண்ணா. அப்படியெல்லாம் அண்ணா இதற்கெல்லாம் வாதங்களை எடுத்து வைத்த காலகட்டத்திலே தான் 65 63 59 நேரு கொடுத்தார் வாக்குறுதி, இந்தி பேசாத மக்கள் விரும்புகிறவரை அந்த மாநிலங்களில் இந்தி புகுத்தப்படாது என்று சொன்னார். ஆனால் 1963 சாஸ்திரி பிரதமராக வந்த பொழுது அவர் பேசிய பேச்சிலே இந்தி கட்டாயமாக இந்தி மொழி புகுத்தப்படும் என்று சொன்ன பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழுவில் இந்தி எதிர்ப்பு குழு என்று உருவாக்கப்பட்டு அதற்கு தலைவராக நியமிக்கப்பட்டவர் தான் இங்கே அமர்ந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு தலைமை பொறுப்பேற்றார். முரசொலியிலே கட்டுரைகளை தீட்டினார். மாணவர் சமுதாயமே கொதித்தெழுந்தது. 1965 தாளமுத்து நடராசனுக்கு பிறகு கீழப்பழூர் சின்னம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், பொள்ளாச்சி தண்டபாணி, சத்தியமங்கலம் முத்து, ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன், கீரனூர் முத்து, விராலிமலை சண்முகம், மயிலாடுதுறை சாரங்கபாணி, மாணவர் ராஜேந்திரன், இப்படி பல பேர் தன் தேக்கு மர உடலை தீ நாக்குகளுக்கு இரையாக்கி கொண்டு உயிர் நீத்தவர்கள் சில பேர், நஞ்சு உண்டு இறந்தவர்கள் சில பேர், காவல்துறையினுடைய துப்பாக்கி குண்டுக்கு தன்னை மார்பை திறந்து காட்டி சுடராயன் தமிழ் வாழ்க என்று வீரக்குரலிட்ட ராஜேந்திரனை போல் மாண்டவர்கள் சில பேர். இப்படி உயிரை ஈத்த அந்த தியாகிகளுடைய நினைவு படத்தை திறந்து வைக்கிறோம். இது எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது செய்த செயல். நாளை 16ஆம் தேதி 16/2 கலைஞர் அவர்கள் நாளை நிறைவுரையாற்றவிருக்கிறார்கள். இந்த 16/2 தான் கலைஞர் அவர்களை பாளையங்கோட்டை சிறைக்கு 16/2/1965 நாளை கைது செய்வதற்காக சென்னைக்கு சென்றார்கள். சென்னைக்கு சென்று இரவோடு இரவாக கைது செய்தார்கள். அங்கிருந்து புறப்பட்டு திண்டிவனத்திலே மதிய சாப்பாடு சாப்பிட்டு விட்டு திருச்சி சிறையிலே வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்து எங்கே சென்று செல்கிறீர்கள், என்னை எதிர்த்து சென்று கொல்லப் போகிறீர்களா, வேண்டுமானால் சுட்டு பாருங்கள் என்று கலைஞர் அவர்கள் அங்கே பேசினார். அப்பொழுதும் விடவில்லை, மதுரைக்கு அழைத்துச் சென்றார்கள். மதுரையிலே கலைஞர் அவர்களுக்கு மார்பு வலி ஏற்பட்ட பொழுது கூட மருத்துவமனையிலே சிகிச்சை அளிப்பதாக கூறி தூக்க ஊசியை போட்டுவிட்டு மறுபடியும் அந்த போலீஸ் லாரியிலே ஏற்றிக்கொண்டு திருநெல்வேலி வரை சென்றார்கள். திருநெல்வேலி மத்திய சிறைச்சாலை பாளையங்கோட்டை என்று சொன்னார்கள். எங்கே மத்திய சிறைச்சாலை என்று தெரியாத அந்த பக்தவச்சலம் அரசு 1965 கலைஞர் அவர்களை பாளையங்கோட்டை சிறையிலே அடைத்தார்கள். அந்த பாளையங்கோட்டை சிறை தனிமை சிறை, எத்தனையோ கொட்டடைகள் கலைஞர் எழுதுகிறார். சிறையில் இருந்தபடியே 8வது நாள் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். என்னை எந்த சட்டத்தில் கைது செய்வது என்று பார்த்தார்கள், எதுவும் தோன்றவில்லை. பாதுகாப்பு சட்டத்தின் கீழே என்னை கைது செய்திருக்கிறார்கள். நான் 8வது நாளில் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. இங்கே வானம் பார்த்தால் திறந்த வெளியாக தெரிகிறது. ஒரே மனிதன் தான் இருக்கிறேன். எனக்கு இங்கே எல்லாம் சுதந்திரம். இங்கே நான் தான் ராஜா, அல்ல அல்ல, நான் தான் சர்வாதிகாரி என்று சிறையிலே இருக்கிற பொழுது கூட சிறை கஞ்சா சிங்கமாக என் தலைவர் கலைஞர், தமிழுக்காக குரல் கொடுத்த தலைவர் கலைஞர் பாளையங்கோட்டை சிறையிலே. பாளையங்கோட்டை சிறையிலே அண்ணா இருந்த பொழுது, கலைஞர் இருந்த பொழுது அண்ணா அவரை பார்க்க சென்றார். சென்று விட்டு அன்று இரவு நடக்கிற பொதுக்கூட்டத்திலே நெல்லையிலே பேசுகிற பொழுது சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள், பார்க்க சென்றேன். அவன் என்னுடைய குடும்பத்தை பற்றி தன்னுடைய குடும்பத்தை பற்றி விசாரிப்பார் என்று எண்ணினேன். ஆனால் அதை பற்றி கேட்காமல் தர்மபுரி தேர்தல் எப்படி இருந்துதான் என்று கேட்ட அந்த தலைவர் பெரிய தலைவர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த கலைஞர் அன்று பார்த்துவிட்டு சொன்னார், எனக்கு கலைஞர் இருக்கிற இந்த சிறைச்சாலை தான் எனக்கு எப்பொழுதுமே யாத்திர ஸ்தலை என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்கள் யாத்திர ஸ்தலம், அதைத்தான் பாளையங்கோட்டை இன்றும் அந்த பெயர் பெற்றிருக்கிறது. அந்த பாளையங்கோட்டைக்கு பிறகு அவர்தான் தன்னை வெல்வான் தரணியை வெல்வான் என்று காஞ்சி இதழிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதினார்கள். அத்தகைய சிறப்புமிக்க தலைவர் கலைஞர் சிறை கஞ்சா சிந்தமாக 20,000 பேர்களுக்கு மேல் சிறையில் வாடினார்கள் மொழிக்காக. அந்த மொழிப்போர் தியாகிகளுக்காக உதவித்தொகை வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். அந்த மொழிப்போர் தியாகிகளுக்காக பேருந்து இலவச பஸ் பாஸை கொடுத்தவர் தலைவர் கலைஞர். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இவர் 1965 பாளையங்கோட்டை சிறைக்கு சென்றார் என்று சொன்னால் 1986 சட்ட எரிப்பு போராட்டம், அரசியலமைப்பு சட்டத்தின் 17வது விதியை கொளுத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவெடுத்த பொழுது, அப்பொழுது பேராசிரியர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டம் 10 பேர் அவரோடு இருந்தார்கள். அந்த 10 பேரையும் பதவியை விட்டு நீக்கிய அரசு எம்ஜிஆருடைய அதிமுக அரசு. இன்று சில பேர் அந்த கட்சியின் மூலமாக தமிழ் தியாகிகளுக்கு கூட்டம் நடத்துகிறீர்களே, உனக்கு சூடு சொரணை மானம் இருந்தால் அப்படி செய்ய முடியுமா? அதை எண்ணி பாருங்கள். அந்த சட்ட எரிப்பை செய்தார் என்ற காரணத்திற்காக அங்கே அப்பொழுது அந்த சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட 83 தளபதி அவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். 86 கைது செய்யப்பட்ட தளபதி மீண்டும் 93 சர்வோதயா பள்ளிகள் கொண்டு வரப்பட்டு எங்கெங்கும் இந்திதான் இருக்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்ட பொழுது வானொலி பெட்டிகளை உடைப்போம், தொலைக்காட்சி பெட்டிகளை உடைப்போம் என்று சொல்ற பொழுது வெடிகுண்டு வழக்கை இங்கே இருக்கிற தளபதியின் மீது சுமத்தி அவரை கைது செய்ததும் இந்த அரசுதான். ஆக அதிமுக அரசுக்கும் தமிழுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த வந்தேறிய வசந்த சேனைதான் ஆட்சியிலே இருக்கிறோம் என்ற கலைஞரை பார்த்து சொல்லுகிறார், தமிழ் துரோகி என்று சொல்லுகிறார். அருள் கூர்ந்த தமிழர்களை எண்ணி பாருங்கள், கலைஞர் தமிழ் துரோகியா? தமிழை செம்மொழியாக்கிய தலைவர் கலைஞர் தமிழ் துரோகியா? வள்ளுவனுக்கு 133 அடி சிலை உயரம் அமைத்த இந்த தலைவர் கலைஞர் தமிழ் துரோகியா? அந்த 133 அடி சிலையை பார்ப்பதற்கு கூட போட்டை கூட நிறுத்திவிட்ட, படகை கூட நிறுத்திவிட்ட ஜெயலலிதா துரோகியா? மனசாட்சி உள்ளவர்களை எண்ணி பாருங்கள். இந்த தலைவர் கலைஞர் உருவாக்கிய வள்ளுவர் கோட்டத்தை கூட பராமரிக்காத ஜெயலலிதா துரோகியா? கலைஞர் துரோகியா? கலைஞருடைய சங்கத்தமிழ், தொல்காப்பியம் இவைகளையெல்லாம் படித்து அறிவுபூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் சிந்திக்கக்கூடிய தலைவர் டாக்டர் கலைஞர் தான். இறுதியாக ஒன்றை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். நீங்கள் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய செய்தியை பார்த்து, செய்திக்கு முன்பாக கலைஞருடைய குரலிலே ஒன்று வரும். தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போடுங்கள், கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் நான் மிதப்பேன்.
அதிலேறி நீங்கள் பயணம் செய்யலாம். கவிழ்ந்து விட மாட்டேன். இந்த தலைவரை கவிழ்ப்பதற்கு எவனாலும் எவளாலும் எந்த காலத்திலும் முடியாது என்பதை மட்டும் நிரூபிக்கின்ற மாநாடுதான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிற லட்சோப லட்சம் தமிழர்களே, நாளை இரவு தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு ஆணையிட இருக்கிறார்கள். அந்த ஆணையை ஏற்று வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாக செல்வோம். தமிழகத்திலே 40 தொகுதிகளிலேயே நாம் வெற்றி பெறுவோம். தனியாக நின்றாலும் வெற்றி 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 என்ற உணர்வோடு செல்லுங்கள் என்று சொல்லி.